ஒரு காலத்தில் america உலக வல்லரசாக விளங்கியது உண்மைதான். ஆனால் இப்போது காலம் மாறிவிட்டது. ஜி செவன் கூட்டமைப்பை விட BRICS கூட்டமைப்பு மிகவும் வலுவாக இருக்கிறது. ஜி செவன் அமைப்பில் America, Britain, France, Germany, Canada, Italy, Japan ஆகிய நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. சர்வதேச அளவில் இந்த ஏழு நாடுகளின் பொருளாதாரம் இருபத்தி எட்டு சதவீதமாக உள்ளது. அதே நேரம் ரஷ்யா, சீனா, India ஆகிய பத்து நாடுகளின் கூட்டமைப்பான BRICS இன் பொருளாதாரம் முப்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்ந்திருக்கிறது. உலகின் பொருளாதார மையமாக BRICS உருவெடுத்திருக்கிறது. அமெரிக்காவின் நடவடிக்கைகளால் BRICS கூட்டமைப்பு நாளுக்கு நாள் வலுவடைந்து கொண்டே செல்கிறது. உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக India விளங்குகிறது. இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ளது உலக அளவில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. டிரம்பின் வரி விதிப்பை அமெரிக்க மேல்முறையீட்டு நீதிமன்றம் சட்டவிரோதமானது என்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த நிலையில் India ஒன்றும் பள்ளி குழந்தை அல்ல, அது ஒரு பெரிய நாடு. Trump எடுத்த முடிவு அறிவில்லாதது என அமெரிக்க பத்திரிகையாளர் RickSanchez கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அமெரிக்க பத்திரிகையாளரான RickSanchez இது தொடர்பாக பேசும்போது, america இந்தியாவை பள்ளி குழந்தை என நடத்துவது போல அணுகுகிறது. ஆனால் India வளர்ந்து வரும் சக்தி வாய்ந்த நாடு. வரலாறு, வளங்கள் மற்றும் திறன்களில் சிறந்தது. இந்தியாவின் முடிவுகளை மேலோட்டமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தனது நிலைப்பாட்டை India உறுதியாக பின்பற்றுவது பாராட்டத்தக்கது. Trump எடுத்த முடிவு விவேகமற்றது மட்டுமல்ல, அவமதிப்பானது. Trump எடுக்கும் பல முடிவுகள் அறிவியல் பூர்வமான சிந்தனைக்கு புறம்பானவை. India மீது வரி விதித்தது அவரது தனிப்பட்ட கோபம் மற்றும் அரசியல் நோக்கத்தால் எடுக்கப்பட்டது. ரஷ்யா ஏன் உக்ரைனில் போரை தொடங்கியது என்பதை புரிந்து கொள்ளாமல் Trump நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அமெரிக்க தலைவர்களில் பலருக்கும் சர்வதேச பிரச்சினைகளை சரியாக புரிந்து கொள்வதற்கான ஆர்வமோ திறமையோ இல்லை. ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து டிரம்பின் ஆலோசகர் பீட்டர் நவேரோ, இது பிரதமர் மோடியால் நடைபெறும் போர் என்று கூறினார். இது முற்றிலும் அபத்தமானதும் நகைப்புக்குரியதுமான கருத்து. உலகளாவிய அரசியல் சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளாமல் இவ்வாறு பேசுவது அமெரிக்காவின் தரக்குறைவான அணுகுமுறையை காட்டுகிறது என கூறியிருக்கிறார். மேலும் அமெரிக்க பொருளாதார நிபுணர் ரிச்சர்ட் வுல்ஃப், அமெரிக்காவின் வரி விதிப்பு யானையோடு எலி மோதுவது போன்றது ஆகும். இந்தியாவுடன் மோதல் போக்கை கடைபிடிப்பதன் மூலம் america தனது காலில் தானே சுட்டுக் கொண்டிருக்கிறது. மத்திய கிழக்கில் உள்ள சிறிய நாடுகளான சிரியா, லெபனானோடு அமெரிக்காவால் மோத முடியும். இதுபோன்ற சிறிய நாடுகளுடன் மோதுவதால் அமெரிக்காவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் இதே அணுகுமுறையை இந்தியாவுடன் கடைபிடிக்க முடியாது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் தவறுகள் வரலாற்றில் பதிவு செய்யப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஆதரவாகவே இந்த வரி விதிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டதாக டொனால்டு Trump கூறியிருந்தாலும் அமெரிக்காவிலேயே பலர் இந்த வரி விதிப்பு நடவடிக்கையை கடுமையாக விமர்சித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
மேலும் அமெரிக்க நீதிமன்றமே டிரம்பின் செயல் சட்டவிரோதம் என தீர்ப்பு வழங்கியிருப்பது அவரது முடிவுகள் சட்ட ரீதியாகவும் தவறானது என்பதை எடுத்துக்காட்டுவதாக விமர்சனம் எழுந்திருக்கிறது.